விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
காவல்துறை உதவியின்றி கஞ்சா வியாபாரம் நடக்க வாய்ப்பில்லை. காவல்துறை கட்டுப்பாடு இருந்தால் கஞ்சா புழக்கம் எப்படி அதிகரிக்கும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. மதுரை அருகே ஒத்தக்கடை பகுதியில் கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி திருமுருகன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் மதுரை யானைமலை ஒத்தக்கடை பகுதியில் உள்ள ஐயப்பன் நகரில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழு பேர் போதையில் சுற்றித் திரிந்துள்ளனர். அவர்கள் பணி முடிந்து வீடு திரும்பிய கான் முகமது என்பவரை தாக்கியதில் அவர் படுகாயமடைந்தார். ஒத்தக்கடை பகுதியில் கஞ்சா விற்பனை காவல்துறையினருக்கு தெரிந்தே நடைபெறுகிறது. இதனால் பொதுமக்கள் யாரும் புகார் அளிக்க முன்வருவதில்லை. ஆகவே ஒத்தக்கடை ஐயப்பன் நகர் மற்றும் நீலமேக நகர் பகுதியில் போலீஸ் அவுட் போஸ்ட் அமைக்கவும், கஞ்சா விற்பனை மற்றும் கடத்தலில் ஈடுபடும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சிறப்பு பிரிவு உருவாக்க உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் வேல்முருகன், தனபால் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் ஒத்தக்கடையில் நடைபெற்ற சம்பவம் கஞ்சா உபயோகித்ததால் நடக்கவில்லை, மது அருந்தியதாலேயே நடந்துள்ளது. சென்ற மூன்று ஆண்டுகளில் கஞ்சா விற்பனை தொடர்பாக வெளி மாநிலங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தமிழகத்தில் கஞ்சா விற்பனை மற்றும் கடத்தல் தொடர்பாக எத்தனை வழக்குகள் பதிவாகியுள்ளன, கஞ்சா தொடர்பான எத்தனை வழக்குகளில் இறுதி அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது, காவல்துறை உதவியின்றி கஞ்சா வியாபாரம் நடக்க வாய்ப்பில்லை, காவல்துறை கட்டுப்பாடு இருந்தால் கஞ்சா புழக்கம் எப்படி அதிகரிக்கும், கஞ்சா வழக்கில் தமிழ்நாடு உள்துறை செயலர், தமிழ்நாடு காவல்துறை தலைவர், போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு இயக்குநர் விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும். மதுரை ஒத்தக்கடையில் நடந்த இந்த சம்பவத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்த அறிக்கையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.